கரைந்தே போகுதே.
கருணை தோழா காத்திடவாராய், கண்ணாம் இஸ்லாம் போற்றிடவாராய், நிலைத்திடும் மார்க்கம் தன்னை தகை தூக்கவாராய் தோழா.
நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம்.
அண்ணல்
அவர் மொழிகளை கேட்டு மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம். நாயக பெருமான் திருமாநபி பெருமான்.
அறிவுரை கூறும் போதனை உண்டு, அண்ணல் தந்த வழிமுறை உண்டு, அமைந்திட்ட மார்க்கம் என்னும் மானிடர் வாழ்விலே.
அறிவுரை கூறும் போதனை உண்டு, அண்ணல் தந்த வழிமுறை உண்டு, அமைந்திட்ட மார்க்கம் என்னும்
மானிடர் வாழ்விலே. தேர்ந்தெடு அதனை நேர்வழி எனவே நேசம் கொள்வான் இறைவன் உனையே. அனுதினம் நலமாய் வாழ்வாய், அமைதியை நீ அடைவாய்.
நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம்.
அண்ணல்
அவர் மொழிதனை கேட்டு மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம்.
நாயக பெருமான்
திருமாநபி பெருமான்.
கலியுக காலம் அல்ல இக்காலம், கடைசி காலம் உணர்ந்திடு நண்பா, காத்திட வாராய் நமது காருண்ய மார்க்கத்தனை.
கலியுக காலம் அல்ல இக்காலம், கடைசி காலம் உணர்ந்திடு நண்பா,
காத்திட வாராய் நமது காருண்ய மார்க்கத்தனை. தீனுக்காக உழைத்திட வேண்டும், நிலைத்திடலாமே உழைத்திட வேண்டும். சிந்தனை வேண்டாம் தோழா, சீக்கிரம் செயல்படு.
நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம்.
மன்னல்
அவர் மொழிதனை கேட்டு மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம். நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான்.
பாரக்கல்லா, பாரக்கல்லா, பாரக்கல்லா.